சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பல நாள் வேதனை ஒரு நாள் தீரும் என்று நீ காத்து கொண்டு இருக்கும் இந்த நேரம் உன் துணையின் இல்லத்தில் இருந்து வரும் உன் சாயப்பா சொல்கிறேன், கேள். உன் வேதனைகளும் சோதனைகளும் என்று தீரும் என்று நீயும் உன்னுடன் நானும் காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த வேளையில் உன்னை சுற்றி இருக்கும் மனிதனின் சூழ்ச்சி இன்னும் அதிகமாகி கொண்டு தான் போகிறது. அவர்களின் ஆட்டத்தை அவர்கள் நிறுத்துவதாக தெரிவதில்லை. சூழ்ச்சிகள் செய்பவர்கள் ஓய்வதில்லை. அவர்கள் வேலை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. உன் துணையை பிரித்து உன்னை தன்னந்தனியாக வாழ வைத்து நீ இத்தனை சோதனை வேதனை பட்டும் அவர் மனம் மாறாமல் இன்னும் அவரது வேலையை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கூடிய விரைவில் அதை தீர்த்து அதற்குள் ஒரு அவசர செய்தியாக என்னிடம் வந்திருக்கிறது. அது ஒரு அதிர்ச்சியான செய்தியாகவும் அது வந்திருக்கிறது. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் இன்னும் அவர்களுக்கு உன்னை பற்றி சொல்லிக்கொண்டே இருந்து உன்னை பற்றிய கோப தாபங்களை அதிகப்படுத்தி இப்பொழுது உன் துணையின் இல்லத்தில் உன் துணையிடம் இருக்கும் உறவுகள் உன்னை பிரித்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் அவர்கள் முடிவு எடுத்திருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணமாக இருப்பது உன்னை சுற்றி இருக்கும் சில மனிதர்கள்தான். என் அன்பு குழந்தையே, ஆனால் அவர்களுக்கு தெரிவதில்லை என் குழந்தை வாழ்க்கை முடிவு எடுக்க அவர்கள் யார். இந்த செய்தி வந்தாலும் உன்னிடம் தெரிவித்துவிட்டு என் வேலையை ஆரம்பிக்கலாம் என்று நான் இருந்தேன். ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையை மற்றவர்களே முடிவு எடுக்க உன் சாயப்பா நான் விடமாட்டேன். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் முடிவு எடுக்க அவர்கள் யார்? உனக்கு ஒரு நல்லதொரு முடிவை நான் தான் தரப்போகிறேன். என் தனிமை எப்பொழுது முடிவுக்கு வரும் என்று நீ கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த முடிவு இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகிறது. கூடிய விரைவில் உனக்கான நல்லதொரு முடிவை உன் சாயப்பா நான் கொண்டு வருகிறேன். யாருடைய தீய வேலையும் என்னிடம் பலிக்காது. இதை மட்டும் உன் ஆழ்மனதில் நீ பதிய வைத்து கொண்டு நீ நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கையில் என்னை தவிர வேறு யாராலும் முடிவு எடுக்க முடியாது. என்னால் மட்டுமே அது முடியும். இதை மட்டும் தைரியமாக நீ முடிவு எடுத்துவிடு. உன்னுடன் நான் இருக்கிறேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.